ஹாய், இன்னைக்கு can you, will you, could you, would you இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Can, will, could, would இது எல்லாமே மாடல் வேர்ப்ஸ்னு நமக்கு தெரியும். கொஸ்டின் கேட்குறப்போ சில டைம்ஸ் can யூன்னு கேட்போம், சில டைம்ஸ் will you அப்படின்னு கேட்போம், could யூன்னு கேட்போம், would யூன்னு கேட்போம். இதில் சில பேருக்கு டவுட் இருக்கலாம். அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்போ can you, will you use பண்ணணும், எப்போ could you, would you use பண்ணணும், இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. Can you, will you அப்படின்னா எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா இன்ஃபார்மல், லெஸ் பொலைட், அதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையோ உங்கள் கூட இருக்கிறவங்ககிட்டயோ உங்கள் ஃபேமிலிலேயோ இல்லைன்னா தெரிஞ்சவங்ககிட்டயோ நீங்கள் பேசுகிறப்போ ஒரு கொஸ்டினாக கேட்குறப்போ can you, will you use பண்ணலாம். இன்ஃபார்மல், இன்ஃபார்மல்னா இப்படி கேட்கலாம், can you, will you. Would you, could you எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஃபார்மலான இடத்துல can, would you, could you use பண்ணலாம். உங்கள் ஆஃபீஸ்லையோ உங்கள் மேல் அதிகாரிட்டையோ இல்லை ஸ்கூல்லையோ உங்கள் கூட வேலை பார்க்குற ஸ்டாஃப்ஸ் கூடயோ பேசுகிறப்போ நீங்கள் would you, could you use பண்ணலாம். அதுக்கு பொலைட்டாக இருக்கும். இது லெஸ் பொலைட்டாக இருக்கும், இது பொலைட்டாக இருக்கும். அதுதான் டிஃப்ரென்ஸ். மற்ற எல்லாத்துக்குமே மீனிங் ஒன்று தான். எக்ஸாம்பிள் என்னன்னா, can you please help me, will you please help me, could you please help me, would you please help me. இது எல்லாத்துக்குமே மீனிங் ஒன்று தான். Can you please help me அப்படின்னா தயவு செய்து உங்களால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறது. Could you please help me அப்படின்னா தயவு செய்து உங்களால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறது. மீனிங் சேம் தான். Will you please help me அப்படின்னா உங்களால் எனக்கு, நீங்கள் எனக்கு தயவு செய்து உதவி செய்வீர்களா அப்படின்னு கேட்குறது. Would you please help help me அப்படின்னா தயவு செய்து எனக்கு உங்களால் உதவி செய்வீர்களா அப்படின்னு கேட்குறது தான். எல்லாமே சேம் மீனிங் தான். ஓகேவா? Can you, will you, could you, would you இதுதான் டிஃப்ரென்ஸ். மற்ற எல்லாமே சேம் தான், சேம் மீனிங் தான். எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் முக்கியம். Can you please help me அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட நீங்கள் கேட்கலாம், உங்கள் ஃபேமிலியில் மெம்பர்ஸ்கிட்ட யார்ட்டாவது கேட்கலாம். Will you please help me அப்படின்னு உங்கள் இதே ஃபேமிலிகிட்ட யார்ட்டாவது கேட்கலாம். ஆனால் நீங்கள் வந்து வெளியில் தெரியாதவங்கள்ட்டையோ இல்லை ஒரு வயசில் பெரியவங்கள்ட்டையோ உங்கள் ஸ்டாஃப்ஸ் கிட்டேயோ பேசும்போது could you please help me இல்லை would you please help me இதில் ஏதாவது தான் யூஸ் பண்ணணும். அதுதான் டிஃப்ரென்ஸ். புரிஞ்சதா? மேலும் சில எக்ஸாம்பிள்னா பார்க்கலாம் வாங்க.
Could you, would you இதை உங்கள் உங்களை விட பெரியவங்கள்ட்ட மரியாதையாக பேசுகிறப்போ யூஸ் பண்ணிக்கலாம். சின்னவங்கள்ட்டே யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் பெரியவங்ககிட்ட யூஸ் பண்ணும்போது could you, would you use பண்ணுறது பெஸ்ட்டு. உங்களை விட சின்ன பசங்கள்ட்டையும் யூஸ் பண்ணிக்கிறலாம். ஆனால் will you, can யூங்கிறத பெரியவங்கள்ட்ட யூஸ் பண்ணால் கொஞ்சம் மரியாதை குறைவாக இருக்கும். அதனால் could you, would யூவை நீங்கள் உங்களோட பெரியவங்கக்கிட்ட, ஸ்டாஃப்ஸ்கிட்ட, மேலதிகாரிகள்கிட்ட பேசும்போது மரியாதையாக ஃபார்மலாக இந்த இப்படி பேசலாம். Could you open the door please? Please அப்படிங்கிற வேர்டை வந்து தயவு செய்து அப்படின்னு தெரியும். தயவு செய்து கதவை திறக்க முடியுமா? குட் அப்படின்னா முடியுமா, கேன் அப்படின்னா முடியும், குட்னாலும் முடியும் தான். இந்த இடத்துல கொஸ்டினா கேட்குறப்ப முடியுமா அப்படின்னு மீனிங். இந்த குட் வந்து இந்த சென்டென்ஸோட நடுவில் வரும்போது முடியும் அப்படிங்கிற மீனிங். சப் இந்த கொஸ்டின்க்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வரும்போது முடியுமா அப்படின்னு தான் எடுத்துக்கணும். குட் வந்து இடையில வந்தா முடியும், கேன் இடையில வந்தா முடியும் அப்படின்னு தான் மீனிங். கொஸ்டின் வேர்ட்னா நம்ம ஃபர்ஸ்ட் தான் யூஸ் பண்ணுவோம். அது ஃபர்ஸ்ட்ல வரும்போது முடியுமா அப்படின்னு அர்த்தம். Would you like to have coffee? நீங்க காபி குடிக்க விரும்புகிறீர்களா அப்படின்னு இதுக்கு மீனிங். இதுல முடியுமா அப்படின்னா இல்ல, வுட்டுக்கு விரும்புகிறீர்களா, செய்கிறீர்களா இந்த மாதிரி தான் வரும். குட்டுக்கும் கேனுக்கும் மட்டும்தான் முடியுமா அப்படின்னு கேட்கணும். Would you like to have coffee அப்படின்னா நீங்கள் காஃபி குடிக்க விரும்புகிறீர்களா அப்படின்னா. Could you pass this book? உங்களால இந்த புக்கை பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. முடியுமா, அந்த செயல் முடியுமா அப்படின்னு கேட்குற இடத்துல நீங்க குட்ஸோ கேனோ யூஸ் பண்ணலாம். கேன் வந்து நீங்க சகஜமா பழகுற பழகுறவங்ககிட்ட யூஸ் பண்ணிக்கோங்க. குட்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி ஃபார்மலான இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். Would you teach me? நீங்க வந்து எனக்கு டீச் பண்றீங்களா அப்படின்னு ஃபார்மலா கேட்குறாங்க. Would you teach me அப்படின்னு. சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்கிட்டயோ நீங்க உங்க ஃபேமிலிட்டையோ நீங்க பேசும்போது can you teach me, will you teach me அப்படின்னு கேட்டுக்கலாம். Would you mind if I borrowed your laptop? இஃப்ங்கிற word என்னன்னா இருந்தால், வந்தால் இந்த மாதிரி எடுத்துக்கணும். Would you mind if I borrowed your laptop? Borrowed அப்படின்னா கடன் வாங்குறது. நான் உங்களோட லேப்டாப்பை கடன் வாங்கினா உங்களுக்கு ஏதாவது ஒரு would you mind அப்படின்னா நீங்க வந்து கஷ்டப்படுவீங்களா, ஏதாவது நினைச்சுப்பீங்களா அப்படின்னு கேட்போம்ல, அதுக்கு அந்த மாதிரி மீனிங். ஓகேவா? இது வந்து கொஞ்சம் நீங்க ஃபார்மலா கேட்குறப்ப யூஸ் பண்ணிக்கலாம்.
Will you tell us the truth? Us எங்கள்கிட்ட, டெல் சொல்றது, ட்ரூத் உண்மைய. எங்கள்கிட்ட நீங்க உண்மையை சொல்வீர்களா? எங்களிடம் நீங்கள் உண்மையை சொல்வீர்களா? Will you tell us the truth? Would you tell us the ட்ரூத்னாலும் will you tell us the ட்ரூத்னாலும் ஒண்ணுதான். எங்களிடம் உண்மையை நீங்கள் சொல்வீர்களா? Can you play the drums? நீங்க ட்ரம்ஸ் ப்ளே பண்ண முடியுமா? Can you, கேன்னா முடியுமான்னு கொஸ்டின் கேட்கறது. Can you play the drums அப்படின்னா உங்களால ட்ரம்ஸ் ப்ளே பண்ண முடியுமா? Could you play the drums? அதுவும் உங்களுக்கு ட்ரம்ஸ் ப்ளே பண்ண முடியுமா அப்படின்னு அர்த்தம். Will you play the drums? நீங்கள் ட்ரம்ஸ் ப்ளே செய்வீர்களா, ப்ளே பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கறது. Will you please turn on the light? Please தயவு செஞ்சு லைட்டை ஆன் பண்ணுங்க, ஆன் செய்வீர்களா? Will you செய்வீர்களா அப்படின்னு ஒரு ரெக்வஸ்டா கேட்கணும். Will you. Can you please turn on the light அப்படின்னாலும் தயவு செய்து லைட்டை ஆன் செய்கிறீர்களா அப்படின்னு தான் மீனிங். அதுவே கொஞ்சம் பொலைட்டா கேட்கணும். உங்களோட பெரியவங்கள்ட்ட நீங்க கேட்க போறீங்க அப்படின்னாலும், ஆஃபீஸ்ல இல்ல ஸ்டாஃப்ஸ்ட கேட்கறதுனாலும் would you please turn on the light அப்படின்னு கேட்கணும். Could you please turn on the light அப்படின்னு கேட்கணும். புரிஞ்சதா? டிஃப்ரென்ஸ் புரிஞ்சதா? நீங்க வீட்டில் இங்க சாதாரணமா உங்க ஃப்ரெண்ட்ஸ்டையோ ரிலேட்டிவ்ஸ்டையோ பேசும்போது will you, can you பேசிக்கலாம். சேம் மீனிங் தான். அதையவே கொஞ்சம் பொலைட்டா கேட்குறப்போ would you, could you use பண்றோம். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மைண்டில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் லெட்டரில் யாருக்காச்சும் எழுதும் போதோ, ஸ்கூலில் டீச்சருக்கு எழுதும் போதோ would you, could you please அப்படி சொல்லணும். Would you please அப்படி சொல்லணும். நீங்கள் வீட்டில் சாதாரணமாக பேசுகிறப்போ will you, can you அந்த மாதிரி பேசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. Thank you.